போற போக்கில் எங்கள் பாட்டிக்கள் சொன்ன பழமொழி எங்கள் வாழ்க்கையின் போக்கையே மாற்றி இருக்கிறது. அனைவருக்கும் இந்த தகடூர் தமிழனின் அன்பு வணக்கம். தலைப்பு: நடந்தால் நாடும் உறவு, படுத்தால் பாயும் பகை. வாழ்க்கையில் பல தோல்விகளை பார்த்து பார்த்து துவண்டு விழுகிற பொழுது முட்டு கொடுத்து எங்களை முன்னேற்ற பாதைக்கு உயர்த்துவது எங்கள் உள்ளூர் தத்துவ ஞானிகளின் வார்த்தை மொழிதான். அது வெறும் வெற்று வார்த்தை மொழி அல்ல, எங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் வாழ்க்கை வழி. பழமொழிகள் பார்ப்பதற்கு எளிமையாகத்தான் இருக்கும், ஆனால் அது மிகவும் வலிமையானது. ஏனென்றால் இந்த பழமொழிகள் பல மாற்றங்களை இந்த சமுதாயத்திலே ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த பழமொழி என்ன சொல்கிறது? நடந்தால் நாடும் உறவு. நடந்து போய்கிட்டே இருந்தா நாடு உறவாகி விடுமா? அந்த தலைப்பை சரியாக நாம் உற்று உள்நோக்குகிற பொழுதுதான் தெரிகிறது, அது உள்ளார்ந்த ஒரு தன்னம்பிக்கை தத்துவத்தை இந்த சமூகத்திற்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த சமூகத்திலே எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, தடை தடை அதை உடை உடை என்று உடைத்து எறிந்து நீ இந்த சமூகத்திலே நடைபோட்டுக் கொண்டிருந்தால் இந்த உலகமே உனக்கு உறவாக பார்க்கும். அப்படி இல்லாமல் மாறாக சோம்பல் கொண்டு ஒரு இடத்திலே தேங்கி விட்டு படுத்து விட்டால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாய் கூட உனக்கு பகையாக மாறிவிடும். நான் இப்படியாக சொல்கிறேன், நின்றால் நீரும் சாக்கடை, நின்றால் நீரும் சாக்கடை, நடந்தால் அதுவே நதியாக மாறும். அப்படி வாழ்க்கையிலே எந்த ஒரு இடத்திலும் நின்று விடாமல் நீ நடைபோட்டுக் கொண்டிருந்தால் நிச்சயம் இந்த சமுதாயத்திலே நீ வெற்றியை அடைய முடியும். இப்படி வெற்றியை அடைவதற்கு நிச்சயம் இந்த பழமொழி இன்றைய தலைமுறைக்கு தேவையானதாக இருக்கின்றது. ஆறறிவு படைத்தவனெல்லாம் மனிதன் அல்ல, அந்த ஆறறிவை எவன் ஒருவன் பயன்படுத்துகிறானோ அவன்தான் மனிதன். மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவன் தான் மனிதன். அப்படி முயற்சி செய்து இந்த வாழ்க்கையிலே வெற்றி பெற்றவர்களை ஒரு சிலரை பற்றி என்னுடைய கருத்து. முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்படக்கூடாது என்றெல்லாம் சொல்லி ஒதுக்கி வைத்த ஒரு மனிதன். ஊனம் என்பது இந்த உடலுக்குத்தானே தவிர இந்த உள்ளத்திற்கு இல்லை என்று இந்த உலகத்திற்கு உரக்கச் சொன்ன ஒரு மனிதன். யாரும் பாராத மாரியப்பன் பாரா ஒலிம்பிக்கிலே வெற்றி பெற்று ஒட்டுமொத்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தாரே சேலத்தை சார்ந்த தங்கவேலு மாரியப்பன். அவர் எத்தனை தடைகளை சந்தித்திருப்பார். உடல் ஊனமாக இருக்குது, நீ என்ன சாதிக்க போறன்னு எவ்வளவு பேச்சுகளை எல்லாம் வாங்கியிருப்பார். ஆனால் எந்த இடத்திலும் தடைபட்டு நின்று விடாமல் அவர் நடைபோட்டு கொண்டிருந்ததால் இந்த உலகமே அவருக்கு உறவாக மாறியது. அது மட்டும் இல்லாமல் வறுமை ஒருபோதும் உன் திறமைக்கு தடையே கிடையாது என்பதனை நிரூபித்து காட்டிய ஒரு பெண்மணி.
காரோட்டியின் மகள் கலெக்டராக முடியுமா என்றெல்லாம் ஏளனமாக பார்த்த இந்த சமூகத்திலே காரோட்டியின் மகள் கூட கலெக்டராக முடியும் என்பதனை நிரூபித்து காட்டிய ஈரோட்டை சேர்ந்த வான்மதி IAS என்கிற ஒரு பெண் முயன்றால் ஒரு மாவட்டத்தை கூட ஒரு பெண் ஆளலாம். மாவட்டம் மட்டுமல்ல, இந்த நாட்டையே ஒரு பெண் ஆளலாம் என்பதனை பல பேர் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பெயர் கூட வெளியில் தெரியாத ஒரு குக்கிராமத்திலே பிறந்த ஒரு பெண் ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமான தங்கத்தை தடகள போட்டியிலே வென்று காட்டினாலே திருச்சியை சேர்ந்த கோமதி மாரிமுத்து. எத்தனை வறுமைகளை அவர் சந்தித்திருப்பார் தெரியுமா? அவர் அந்த போட்டியிலே வெற்றி பெற்ற பிறகு ஒரு பேட்டியிலே சொல்கிறார், என்னுடைய குடும்பத்தின் வறுமையின் காரணமாக என்னுடைய அப்பா மாட்டிற்கு வைக்கும் புண்ணாக்கை தின்னு எனக்கு நல்ல உணவை வாங்கி கொடுத்தார். அதனால்தான் இப்படி நான் என் போட்டியிலே ஜெயித்து எங்க அப்பாவிற்கு மட்டுமல்ல இந்த தேசத்திற்கும் பெருமையை தேடி தந்திருக்கிறேன் என்று சொன்னார். இப்படி எத்தனையோ போய்கொண்டே இருக்கலாம். ஆனால் இன்றைய தலைமுறை எப்படி தெரியுமா இருக்கிறது? மதிப்பெண் கிடைக்கவில்லையா மரணம், காதலில் ஜெயிக்கவில்லையா மரணம், தொலைபேசியில் விளையாட்டில் ஜெயிக்கவில்லை என்றால் கூட மரணம். இன்றைக்கு தன்னம்பிக்கை இழந்த தலைமுறையை உருவாக்கி கொண்டிருக்கிறோமே, இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? பாட்டிகளோடு சேர்த்து பழமொழியையும் இந்த தலைமுறை இழந்து விட்டது. குழந்தைகளின் பெற்றோர்களே, உங்களிடம் ஒன்றை சொல்லுகிறேன். உங்களுடைய பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் வைப்பதை விட உங்கள் இல்லத்தில் வையுங்கள். அப்போதுதான் உங்கள் குழந்தைகளின் உள்ளங்கள் மலரும், தன்னம்பிக்கை நிறையும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.